வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூர் எஸ்ஆர்பி கோவில் தெருவில் அமைந்துள்ள நால்வர் திருமண மண்டபத்தில் மாபெரும் இலவச திருமண மங்கல சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதலியார்கள், வேளாளர்கள், பிள்ளைமார்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மங்கல சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சென்னையில் சிறப்பாக நடைபெற்று வரும் அனைத்து முதலியார்கள், வேளாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். அதில் தலைவர் டபிள்யூ பி பழனி முதலியார் அவர்களும், அவை தலைவர் கஜேந்திரபாபு முதலியார் அவர்களும், துணைத் தலைவர்கள் மற்றும் வழக்கறிஞர் சங்கர் முதலியார், பொதுச் செயலாளர் நங்கை மணிமுதலியார், பொருளாளர் பாபு முதலியார், துணைத் தலைவர் அன்புமணி முதலியார், மகளிர் அணிதலைவி திருமதி தேவகி வேணுகோபால், பூங்கொடி டபிள்யூ டி வேணுகோபால் முதலியார் இவர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மங்கள சந்திப்பு நிகழ்வினை தொடங்கி வைத்தனர். மற்றும் இந்நிகழ்வில் அனைத்திந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் தலைவர் தயாளன், நிர்வாக தலைவர் வேணுகோபால், வழக்கறிஞர் விநாயகமூர்த்தி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் துணை தலைவர்கள் கருணாநிதி, தனபாலன், கிருஷ்ணா பாலாஜி, பொதுச் செயலாளர் ஹரிதாஸ், பொருளாளர் கோவிந்தசாமி, கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி, துணை பொதுச் செயலாளர்கள் பாஸ்கர், சம்பத்குமார், ரவி சோமசுந்தரம், விழுப்புரத்தின் தலைவர் ஆதி மூலம் பழனி இவர்கள் அனைவரும் மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பும் செய்யப்பட்டது. மற்றும் இந்நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் பொதுச் செயலாளர் சி பி ஹரிதாஸ் முதலியார் அவர்கள் நன்றி மட்டும் பாராட்டு தெரிவித்துக் கொண்டார். அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஏற்கனவே நான் மார்னிங் பேசினதுதான். எல்லாருக்குமே ஒரு நட்டி நான் திருப்பி திருப்பி சொல்றோம். அதாவது இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் மங்கள சந்திப்புல இப்ப வாசிக்கப்படும், அதாவது ஆண்கள் பத்தி வாசிக்கப்படும், பெண்கள் பத்தி வாசிக்கப்படும். எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மணி வரைக்கும் இந்த விழா நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் உணவுகள் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அதையும் நீங்க வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புங்க. மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா, இங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்க்க முடியும் அப்படின்னா நம்ம website W W W flowers matrimony dot com அதுல போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாவே எல்லாருக்கும் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். இங்க வந்துட்டு அத்தனையுமே வந்து அங்க ரிஜிஸ்டர் ஆயிடும் உங்களுக்கு. நீங்க அதுல போய் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டிய மாப்பிள்ளையோ இல்ல மணமகளோ மணமகளோ நீங்க அதுல பாத்துக்கலாம். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, flowers matrimony dot com. So அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த ஆர்கனைஸ் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்க வந்து மங்கள சந்திப்புக்கு எல்லாரும் ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க. ஆஹ் இது வந்து எழுச்சி தான் நமக்கு உண்மையிலேயே. ஆனா மங்கள சந்திப்போட நீங்க எல்லாம் போயிடுறீங்க. இதுதான் வந்து எல்லாருக்கும் ஒரு வருத்தம் நம்ம சமுதாய மக்களுக்கு. என்ன அப்படின்னா, நீங்க எல்லாம் வந்து எல்லா முதலியாரு பிள்ளைமாரு எல்லாம் இருக்கீங்க. தயவு செய்து உங்களுடைய உணர்வுகளை எப்படி காட்டணும்னா மங்கள சந்திப்பை மட்டும் காட்டக்கூடாது. நம் சமுதாய மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு உதவி செய்யணும். எல்லாரும் நீங்க என்னென்ன பண்ணா ஒரு பர்சன்ட் சமுதாயத்துக்காக நீங்க உதவி செஞ்சாலே போதும். எல்லாரும் உங்களுக்காக நாங்க இருக்கிறோம். சென்னையில உயர்நீதிமன்றம் மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் நம்ம வழக்கறிஞருக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். எல்லாரும் அதுல வந்து மெம்பரா இருக்காங்க.
உங்களுக்கு எந்த இஷ்யூஸா இருந்தாலும் நாங்க வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். தயவு செய்து மங்கள சந்திப்பு முடிச்ச பிறகு நம்மளுடைய அங்கங்க யாரெல்லாம் எங்கெங்க இருக்கிறீங்களோ அங்க இருக்கிற சங்கத்தெல்லாம் நீங்க மெம்பரா சேர்ந்து அதை அந்த அந்த சங்கத்துக்கு உறுதுணையா இருக்கணும். சின்ன சின்ன உதவிகளை செய்யணும். எல்லாருமே முதலியார்கள் ஓரளவுக்கு நல்ல பணம் படைத்தவர்கள் தான், மனம் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். சின்ன சின்ன உதவிகளை செய்ய, பெரிய உதவிகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்பதான் நம்ம சமுதாயம் வளரும். ஏன் அப்படின்னா நம்ம சமுதாயம் வந்து இன்னைக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் புரியல. எல்லாம் நீங்க அந்தந்த இடத்துல இருக்கிறீங்க, நாங்க மேல்மட்டத்தில் இருக்கிறதுனால பல விஷயங்கள் புரியுது. தயவு செய்து ஒவ்வொருத்தரும் அந்தந்த லோக்கல்ல இருக்க எந்தெந்த சங்கம் இருக்குதோ அந்தந்த சங்கத்துல சேருங்க, சேர்ந்து பயனடைங்க. நம் சமுதாய மக்களுக்கு ஒரு சதவீதமாக உதவுறதை விட செய்யுங்க என்று சொல்லி பேச பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வேணாம். அடுத்ததாக விண்ணப்ப படிவம் குறை இருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னு உங்களுடைய பயோடாட்டாவை எடுத்து வந்து கொடுங்க. அது அவங்க ஆபீஸ்ல எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிக்குவாங்க. நான்காவது விஷயம், நாலு இஷ்டு ஒண்ணு என்ற ரேஷியோட தான் மணமகனுக்கு மணமகள் இருக்குது. இந்த விண்ணப்பங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு சர்க்குலேட் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரன் கிடைக்கும்.
ஆர்த்தி மைக் இருக்க அமைச்சிருங்க.
இந்த கூட்டத்துல ஏதாவது முறியடிச்சு அடிச்சாலும் ஓடினா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும்ன்றதெல்லாம் தவிர்த்துடுங்க.
மைக் எத்தனை சொல்லி அமைச்சிருங்க.
கொஞ்சம் அமைதி காத்திருங்க. தேவையற்ற சொல்றதை யாருமே கேட்கறது இல்லை.
எல்லாம் மறைக்கிறாங்க.
அதனால ஒத்துமை முக்கியம், ஒத்துழைப்பு முக்கியம். இதெல்லாம் இல்லாம எதையுமே நம்மளால சாதிக்க முடியாது. நமது சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இது ஒரு இலவச கருத்து பரிமாற்றம் தான் இந்த ஜாதக பரிவர்த்தனை. இது எல்லாருக்கும் கொண்டு போய் செல்லணும்னா அனைவருக்கும் ஒற்றுமை முக்கியம். முடிந்த அளவுக்கு நம்ம சமுதாயம் வளர்ந்தளிக்க அனைவரும் இனமான ஒற்றுமையோடு பகிர்ந்து வளமை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள்ள இந்த பாப்பாவுக்கு கல்யாணம் ஆகும். இந்த பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க அடுத்த மங்கள சந்திப்ப அவங்க தலைமை, அவங்க ஹஸ்பண்ட், அவங்களுடைய மாமனார் தலைமையில இந்த பங்கன் நடக்கும். கண்டிப்பாக நடத்தி காட்டுவோம். இதுல எந்த ஒரு இது மாதிரி குரு பலன் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ள முடிஞ்சிடும். குருபலன் இல்லாதவங்களுக்கு இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு அந்த பக்கம் குருபலன் வரும், அவங்களுக்கு முடியும். ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்துட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில யார் யாருக்கு எப்ப கல்யாணம் ஆகும், எப்ப மேட்சிங் ஆகும்ன்றதை நான் வாட்ஸ்அப் குரூப்ல சொல்றேன். அதே மாதிரி இந்த நெட்ல போடுறீங்க இல்லையா, அதனுடைய இதையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு விடுறேன். அதை நீங்க வீட்டுல இருந்து அந்த நெட்டை ஓபன் பண்ணி அவங்களுக்கு போன் பண்ணீங்கன்னா அதுல ஆயிரம் பெண்கள் இருக்குது. ஆயிரம் பெண்களை இலவசமா மூணு மாசத்துக்கு பாக்குறதுக்கு அலோவ் பண்ணிக்கிறார் தலைவர். அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த வாய்ப்பு இலவசமா இங்க மட்டும்தான் கிடைக்கும்.